ஏ ப்ரோ, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் விடுவேடா உன்னைய?
உங்க பேரை நான் சொல்லவே இல்லையே.
சொல்ல மாட்டேன்னு தெரியும், நான் வரலைன்னு உனக்கு தெரியும். ஆனா உன்னை விடவே மாட்டேன் எப்பயும். அதுக்குள்ள பெரிய பாட்டாங்க
என்ன நீக்கிறக்காரன் வாடகைக்கு எடுத்து வந்தியா?
பலூனுங்கிற பலூன் பலூன்.
என்ன
எவ்வளவு
ஹலோ ஹலோ. இப்பதான் கேக்குது.
அண்ணே, இந்த மைக்கில் கொஞ்சம் வாலி வைனா எடுத்து வச்சு நீ கொண்டுட்டு தெருவில்.
பலூனை கொண்டு எங்க வாயில வைக்க?
அண்ணே, என்ன இது வந்தாலும் இந்த பொம்பளை சொல்ற, ஆம்பளை தான் உழைக்க மாட்டோமா, பொம்பளை சமைச்சு போடாட்டும் நம்ம திங்க முடியாதாமா?
பொம்பளை கிழிச்சாங்க வியாபாரம்.
இந்த லூஸ்
நீ என்ன செய்வ? என் சிங்கத்துல பேசிப்பார், என் உத்தமட்ட பேசிப்பார்.
என்னடா பேசுவ நீ? என்ன பேசுவ?
அவன் அப்படியே என்னை மாட்டி விட்டு அவன் உங்க பாக்குறியான்.
ஆமா, மாட்டி விடுறது பெரிய போக்கஸ்.
நீ தெரியும் நல்லா ஏறுவேன்னு தெரியும்.
என்னன்னு
நானும் நீ ஏறுறத நான் பார்த்திருக்கேன்.
தெரியுது.
எதுல ஏறினத?
எதுல?
கொட்டையில கூட கட்டிக்கிட்டு ஏறுவேன்.
கொட்டையிலையா கொட்டகையிலையா?
எல்லாம் ரெண்டுல இந்த கொட்டையில ஏறி இருப்ப, அதுலயும் ஏறி இருப்ப. ஆனா ஆம்பளை இல்லாம
கொட்டகையில ஏறின, அதுல ஏறல.
அப்படியே
அதை எரிச்சிருங்க மேடம், 200 ரூபா தாரேன்.
பொழந்துருவ பொழந்து.
பொம்பளை கழுத்தை புடிச்சிட்டா மிஸ்டர் மயிர்மணி.
போன கழுத்தை விட்டுட்டு என் தொண்டையை பிடிக்கிற.
பொம்பளை விரல் பட்டினோடனே இந்த சாம்பிராணி நீ ஆப்பாயிருவேன்.
இல்ல ஆம்பளை இல்லாம பூரா செஞ்சு என்ன
நீ என்ன பொம்பளை கிழிச்சு விட? என்னன்னு கேக்குற? என்ன ஏறிட்டு வர்ற? ஒத்த பொம்பளை நிக்கிறேன்னு பாக்குறியா? ஏய் பொழந்து போடுவோம் பொழந்து.
போல நான் வர
ஏய் ஏ மருதமணி,
பொழந்தா நான் வர
அவர் ஓயாம இங்கிட்டு தாங்க போவாப்ல.
ஏய், நான் தெரியாத கேட்குற, ரெண்டு பேரும் மாட்டாங்களா?
இவர் அடிச்சு இங்கிட்டு தாங்க ஓயாம தட்டுவாப்ல.
இவன் குழப்பம் பண்றியா, அவன் உள்ள வச்சு பிரசவம்.
போடா ஏழு போல பொம்பளை எவ்வளவு பேச்சு பேசுற, ரப்பா பேசுற, திமிரா.
ஏய் டேய், என்ன ஆளுவாரும் கிடையாது, என்ன அடக்குவாரும் கிடையாது மருதமணி.
ஆம்பளை இல்ல
டேய்
டேயா
ஆம்பளை மாட்டை காளை மாட்டை அடக்குவாங்க, பசுமாட்டில் பால் தானே கலப்பாங்க. ஏன்டா ஒரு
ஆம்பளை பார்த்து டேய்ன்ற
அப்படிதான்டா சொல்லுவேன்.
ஒரு வட்டம் சொல்லிட்டு போ, அது நல்லா தெரியும்.
கொஞ்சம் தம்பி போயிருங்க, அங்கிட்டு உட்காந்து
இல்ல ஆம்பளை எப்ப நல்லா கூட்டு போய் இருக்கிறது வரைக்கும் நல்லா கூட்டு போ. ஹலோ ஹலோ ஹலோ. இல்ல ஆம்பளை இல்லாம பொம்பளை எல்லாம் என்ன தெரியும்?
பொம்பளை இல்லாம ஆம்பளை நீ என்ன பண்ணுவ? நாங்க இல்லாம நீ என்ன பண்ணுவ? நாங்க 10 மாசம் வந்து புள்ள பத்து போற, நீ பத்தி காமி அழிச்சா போல.
இதைத்தான் சொல்லிடுறீங்க. நாங்க எதையுமே சொல்ல தெரியாம நாங்க 10 மாதம் 10 மாதம் இல்ல பொங்க 10 மாசம் பிள்ளை பாப்பா.
கொஞ்சம் போட்டு வைக்கிறேன், கொஞ்சம் காமெடி மட்டும்.
நாங்க இல்லைன்னா நீ 10 மாசம் பிள்ளை பத்துறியா?
நீ அவசியமே இல்லை.
அவசியம் இல்லையா?
ஆமா, மதுரை மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு 3 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அப்புறம் எப்படி பிள்ளை பாப்ப? அப்படியா? யார் ஊசியை போட்டாங்க? ஏன் ஊசியவா ராதாகிருஷ்ணன் ஊசியவா?
வெளிநாட்டுல இருந்து அமேசான் காட்டுல இருந்து மூலிகை மூலியமா வந்தது.
அங்க இருந்து ஒரு ஆம்பளை ஊசியை தான் கொடுத்து விட்டுருப்பேன்.
அது மூலிகை சொல்ற ஆம்பளை ஊசியை கொடுத்து விட்டாங்கிற கேனப்பையில
சரி, அந்த பிள்ளை பிறந்துக்கு ஊசி எவ்வளவு போட்டாங்க?
எங்க போடுவாங்க?
இல்ல 10 மாசத்துல பிள்ளை பிறந்த, 10 மாசத்துல பிள்ளை பிறந்திய எங்களை நீங்க மாசமாக்குங்க. 8.5 மாசத்துல பிள்ளை வர, 8.5 மாசத்துல.
இரு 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 வர. நாங்க கர்ப்பமாயி நாங்க பிரசவம் பார்த்துருவோம். எங்களுக்கு கர்ப்ப பை இருக்கு.
எங்கிட்ட கர்ப்ப பை இல்லைன்றியா?
உங்ககிட்ட என்ன பை இருக்கு?
கர்ப்ப பையில சுருக்கு பையத்து கூட பத்து போடுவா.
சுருக்கு பைய வச்சு பத்தி போடுவியா? ஐயா, எந்த வழியா பெப்ப?
ஆம்பளை இல்லாம என்ன செய்வீங்க? ஆம்பளை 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 இல்லாம
ஏ கேட்டதுக்கு பதில் சொல்லு, எந்த வழியா பெப்ப?
ஏதோ ஒரு வழியா நீ என்னை மாதமா மட்டும் ஆக்கு. நான் பிள்ளை பெறல.
அண்ணே அப்படி பிறந்தாலும் உனக்கு தாலி வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி தான்டா இருக்கும்.
ஒரு ஏழை பையன் என்ன
ஆமா, நான் ஏழாம் பையன், நீ பெரிய கோடீஸ்வரன் போட முண்டை. 370 ரூபா சம்பளத்துக்கு காலையில காருக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், கெஞ்சுவேன். ரெண்டு உளுந்த வடைக்கு சேர்த்து வாங்கி அதான் அந்த கண்ணை பாரு, அந்த கண்ணை, அந்த பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
பெரியப்ப
பெரியப்பா ஆம்பளை இல்லாம நல்லா கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோடனே ஏதாவது வேலைக்கு உங்களை போக சொன்னோம்னா அதுக்குள்ள புது
சொரிய
அவனுக்கு நரம்பு கோளாறு மேடம், அவ்வளவுதான், நீர் கசிவு ஏற்பட்டிருக்கும். போய் உள்ள போயிட்டு படுத்து கிடந்த அப்புறம் வா. அண்ணே உலகத்துல என்னடா
தம்பி ராதா, ஆ பொண்ணு என்னை நெஞ்சில கைய வச்சிச்சு.
உன் வாயை மூடு, இங்க வாங்க. எதை இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நம்ம ஆம்பளையா பொம்பளையான்னு பேசணும். நீ ஒரு தாய் தான், நீ இல்லாட்ட நாங்கள் இருக்க மாட்டோம்ல.
அவன் மட்டும் கட்டி பிடிச்சா கட்டி பிடிக்க முடியாது. அப்ப நான் மட்டும் நான் இல்ல, அவன் கட்டி பிடிச்சா மட்டும் அவன் மட்டும் ஆம்பளை, நான் மட்டும் பொம்பளையா?
அப்படி சொல்லல.
இவன் தாய்மை மாதிரி கட்டி பிடிக்கல, இவன் தர்மாஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து வெளியில தெரி வாங்கிவாரு. அவன்கிட்ட போகாத, சேலம் சிவராஜ்கிட்ட போய் லேகியம் சாப்பிட்றேன்.
ஐயோ,
நீ தொட்டவனே முணு முணுன்னு இருக்கும், இங்கே வர தின்றுலாம் போடுவேன் இங்கே வர. ஆனா மருதமணி கெட்ட ரோக்கர்றா முருகா, அப்படியே கொணட்டிக்கிட்டே உள்ள மக்களை அரிசி போட்டு மாவாட்டேன் பாரு.
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
ப்ரோ நான் ஆம்பளை ப்ரோ, அதுக்கு சூப்பர் பாரு. அதனால என்ன ஒரு குத்தாட்டம் போடுவோமே.
நான் குத்துறேன், நீ ஆட்டம் போடு.
என்ன குத்துற? பச்சையா குத்துற?
ஏன்டா நம்ம என்ன நெல்லு குத்த வர வந்திருக்கேன்.
இன்னும் நான் குத்துறேன், நீ ஆட்டம் போடுக்கிற.
கடலோட கடலரச கடல தண்ணிய மீனோ ரச,
கடல் தண்ணிய மீனோச
ஒன்னோடு நானும் வந்தேன். இந்த ராதா பிடிக்கலையே.
நம்மகிட்ட இருக்கு. நாங்கள் இந்த ஊருக்காரங்க.
நீ பாடும்போது சூப்பர் சிங்கருக்கு போலாம்னே.
லைவ் 4 பேரும் சேர்ந்து பொதுவாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
உன்னை
நான் சூப்பர் சிங்கருக்கு போறேன், நீ சூப்பர் சிங்கருக்கு போ.
எல்லா பேர்ட்டையும் உள்ள மெட்டீரியலில் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஐயே,
இந்த மேடையில அசிங்கப்படுத்துறியாடா மருதமணி.
நிறைய இருக்கு.
அசிங்கப்படுத்துறாங்க.
ஏய், கட்டப்பொம்மன் நாடகத்துல இருந்த உன்னைய வள்ளிதம்மன் நாடகத்துல பழக்கி விட்ட இந்த MKR தெரியல.
என்எக்ஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க. பூரா சோனி ப்ரொஃபஷனலுக்கு சோனி கெனான் போயிருக்கு.
தெரியல
இப்போ பார்ட்டியை கேட்குறேன், பார்ட்டியை சோனி வச்சுருக்கீங்களா, கெனான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கேவலம் ஒரு சோப்பு டப்பாக்காக நம்ம லென்த்தை மறந்துட்டியாடா.
தெரியல.
அப்படின்னும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகும்.
உன் கூட நான் ஒரு ரச
கூட நான் வரேன்.
உள்ளதான புற வருவீங்க.
அது பின்னே அவங்க அங்க போய் நின்னுக்கிட்டு
இந்த ஊருக்கு ஒரு கலைய மறுநாள் பூரா ஏப்பா முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போறீங்க.
அவ்வளவு பெரிய
நாங்க ஏற்கனவே எது கொலகேஸ்ல மாட்டின கைதியா?
தூக்கத்தை கெடுக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரக்க போட்டு போய் நம்ம ஆடு நல்லா
ஏன் வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏன் போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை கோயில் தாண்டி.
என்ன ஆட்டம் போட்டீங்களா? ஆட்டம் போட்டீங்களா? அதான ஒண்ணு கூட கேட்க மாட்டேன்.
அது நோ ப்ரோ, அது நான் செய்யவே விட மாட்டேன். வேகத்தோடு கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே, ஓரத்தில ஓரத்தல்லுல ரெண்டு காடை புறா ரெண்டு நிக்க,
ஆடப்புறா ரெண்டு நிக்க, ரெண்டு காடப்புறா ரெண்டு நிக்க.
அந்த காடை புறா இன்னைக்கு கலைஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடை பூரா ரெண்டு நிக்க.
கடலை கொல்ல ஓரத்தில காடப்புறா ரெண்டு நிக்க.
போட்டு பார்த்தா லாக் ஆகுது, லாக் ஆகுது, ஓவர் லாக் ஆகுது, நெட்டு கிடைக்கல.
இல்ல ஃப்ரெண்ட் எடுக்கல இப்பதான்டா ஈயம் பூசுறேன்.
அதான் க்ளோஸ் பண்ணி விட்டு நம்மளும் ரெக்கார்டிங் போட்டு நாளைக்கு பார்த்துக்குறோம் அப்படின்னு விட்டாச்சு.
ஆனா அந்த மேடையில எங்க பார்த்தாலும் வழுக்குதுண்ணா.
எடிட்டை போட்டு ஓபிஎஸ் என்ன டாங்கிள் சரியில்லை, டாங்கிள் ஆகுது.
ஆனா இந்த பின்னாடி யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்லுங்கண்ணே. தும்மு தும்முன்னு இவன் வர்றேன், வந்துட்டு டீ இருக்கான்னு கேட்குறாங்க. நாடக மேடையை நான் பேக்கரி கீரி வச்சு நடத்துறேன்டா. ஆனா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. முத்து முத்து சொல்லழகி
இமையில போய் இதை போடு. 4Kல கேப்சரிங் போடு.
என்ன பல்லு வலிக்க வர்றியா?
போடியா கொண்டா, நான் போடுறேன்.
ஐயா கருமம்.
ஏத்தா கரும்பு பிடிச்சவன் கோழி பீல கையை வச்சு வாய
ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டி விடுறியா? 4K வச்சு கொடு.
வேற நோக்கம் வந்து இப்பதான் விரல விட்டுருக்கேன். அப்புறமா
எதுல வச்சான்னு தெரியல. என்னடா அது ஓமத்துற வாடையும் கத்தாழ வாடை சேர்ந்து வருது. உன் கூட நான் ஒரு பாட்டை மறந்துட்டேன்டா.
மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி திகையில பேரழகி செஞ்சு வச்ச பாலழகி நம்மளுக்கு நம்மதான் நம்ம ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்துக்கணும்.
1080p வருமா? 1080p எடுக்குமா? 4K வராது. 1080p தானே நம்ம பண்ணாலுமே யூடியூப்பில் அவ்வளோ தானே அப்லோட் ஆகும்.
இரு இங்க வாங்க மிஸ்டர் மருதமணி.
அது ஈஸியாக அப்லோட் பண்ணிடுவேன்.
மிஸ்டர் கருவாட்டு மண்டை
இது 4K திணறுது, வைக்க முடியல.
பொம்பளை அவ என்னையே போட்டு எதுக்குடா மங்கு மங்குன்னு இருக்கிறான்.
பொம்பளை புரிஞ்சு உள்ள இருக்க அருவார்த்து வெட்டுவே இல்லையா?
போய் பூராத்தையும் கன்வெர்ட் பண்ணிட்டு தான் வேலையை பார்க்கணும்.
விட்டுட்டா யாரும் எந்த தொந்தரவும் இல்லை.
வாயை தள்ளி வச்சு பேசி எரசு அடிக்கிற முண்டை. இங்க பாரு, மருதமணி போட்ட குட்டி அது. வாத்தா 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 அத்த பத்தா ஆத்தா.
வாத்தா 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 அத்த பெத்த ஆத்தா.
ராதா கொஞ்சம் கொஞ்சம் கூட மரியாதை இல்லை.
வேற கிளம்பிட்டேன்.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி வந்து தேடி மாலையில தேடி வரும் நாடு இல்ல நாடு.
காளியமயன் மூத்தவன், காளியமயன் மூத்தவன்.
காக்கா பொண்ணு வந்த மாதிரி என்னண்ணே என்னாச்சு?
டீ குடிச்சா டீ வாங்கி தர்ற, வடை திண்டா வடை வாங்கி தர்ற, சாப்பாடு போட்டா சாப்பாடுலாம் வாங்கி தர்ற, கார்ல தான் ஏத்திட்டு போற. ஆனா அந்த பொம்பளை மட்டும் நீயா கட்டி பிடிச்சிக்கிற.
என்ன பண்றது பொருந்து சீன் அப்படி எழுதியிருக்கேன் ஸ்கிரிப்ட்ல.
சீனு மயத்துல எழுதுன என்ன
இந்த சீன்ல நான் கட்டி பிடிக்கிறேன், நீ வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போய் வண்டி ஓட்டுங்க. உன் ஹெல்த் பலவீனத்தை பார்க்கணும் இல்லையா? இப்படி கூட நின்று கூட பாரு. நீங்க வாத்தா. ஆஹா, மாட்டுத்தாவணிலேருந்து உன்னை வரும்போது உன் நினப்பு தான் எனக்கு. நிஜமா தான், நிஜமா ஓஞ்சாம. இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், உங்களுக்கு 100 ஆண்டு விழாவா?
உனக்கு ஃபர்ஸ்ட் அது 100 100 தடவை 100 101.
உடம்பு சூடு இருக்கா? உடம்பு ஹீட்டாக இருந்தால் தான் நல்லது.
ஏன் உண்டை இது எதுக்கு உடல உடல எடுத்து திரியிற? உனக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அடே என்னடா என்னடா எச்சப்பு மாட்டுக்கு இருந்த மாதிரி இதுதான்.
அந்த பாயல ஒண்ணு வைக்கா.
அது சீர் கொண்டு வந்த பாய். நீங்க வா. அவன் மாடு ஏட்டா மாட்டை அடைச்சு விடுறியா? ஒரு இருடா. ஆனா என் கண்ணே, மாடு இப்ப தவாது ப்ரோ, காப்பு கட்டி
நாளைக்கு முளைப்பாரி ஓட்டுவியா?
ஏதாவது செய்ய விடுறா.
நீ செய்ய வேண்டியது பாவம் கூட நட்டவங்க நின்றுட்டு இருக்காங்க.
அப்ப எல்லாத்தையும் முட்டி போட சொல்லு.
அப்புறமா
இந்தா பூரா போயிடுறது நல்லது தாய். ஓடிருங்க. எங்க நாடகத்தெல்லாம் பார்க்காதீங்க, யூடியூப்ல பார்க்கறத கூட வச்சுக்கோங்க. இந்த வேறு ஏ அம்மா அம்மாங்கப்பா அவன் தேடுறேன், என்னடா அது லைட்டு கீட்டுமா இருக்கு, இங்கே வெள்ளையங்கிலியுமா நிற்கிறாங்க. அதனால கண்ணே, நான் எத்தனை நாள் எத்தனையோ பிள்ளைகிட்ட சொன்னதெல்லாம் பொய், ஓன்ட்ட நான் சொல்கிறேன், இது உண்மை. ஆமாம், நான் காலம் மாறினவன்.
செங்கல் அடுக்கி வைக்கட்டாங்கிட்டு உயரம் பத்தாம
ஏன்டா நான் என்ன யாகம் நடத்த போறேன்னா இல்லை வீடு பேச மட்டும் போட போறேனா?
பேச முடியா நீ? இல்ல
ப்ரோ, நாங்கள் அந்நிய ஒன்னியமா இருந்தால் உனக்கு பிடிக்காதே. ஏன்டா போக்கரம் பண்ணிட்டேன் பெரியப்பா, அந்த ஆள் சொல்றதை கேட்காதே. எங்க அண்ணன்
முதல்ல செஞ்ச மாதிரி நீ செய்வாங்க.
செய்ய விடுறா.
கடுப்பு ஆடுறா, கடுப்பா எனக்கு. என்னடா ஆமா
இது யாரு பூரா தூக்கத்துல எங்கிட்ட எங்கிட்ட போறேன்.
என்னது லைவ் விட்டுருக்காரு.
இது கம்மி. நாங்க ரெண்டும் சித்தப்பா இங்கே பெரிய பையங்க, அவன் அக்காலத்தை நான் கட்டிருக்கேன், என் தங்கச்சி அவன் கட்டி.
என்னடா என்ன பாட்டு பாட்டு
முறை கட்ட பையனை பேசாம இருடி, நீங்க எடுத்துட முடி.
அது சூப்பராக இருக்கு.
வாடா என் தங்கம், உன்னை வாடி ஓடின்னு சொல்ல மாட்டேன் நான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ மாசமானதுக்கு அப்புறம் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது.
செல்லு என்னது அது 4K கொடுக்க சொல்லுங்க, நான் போடுறேன் உங்கள் கையில்.
ஆமாம், நான் தான் உன் பாவாடையை துவைப்பேன், உன் டவுசரை முதற்கொண்டு துவைப்பேன், உனக்கு டெய்லி.
என்னதில் வராது, என்னது அவ்வளோ தூரம்
எச்சிய கூட நக்குவ, எச்சிய கூட
அவர் தான் வாங்க 4K கொண்டா எம்ஐயில் போடுவோம்.
எச்சிய துப்புனா கீழே துப்ப, எச்சி அப்படியே நக்கு வழுக்கு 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 நக்குடா. ஏன்னா இப்ப என்ன அரிசிதான் களைய போடுறேன், அதை தோலை பிரிச்சு பார்க்க போயிட்டேன். ஏன்னா அரிசி மேல களைய போற அதுக்குள்ள என்னடா என்ன பண்ற?
நாடகம் பார்க்கறதெல்லாம் வந்துருக்கும் போல நாய்க்குலாம்.
என்னன்னு தெரியாம தர நிக்கிறேன்.
தெரியலன்னா சொல்லு, நான் சொல்லி தர்றேன்.
இன்னைக்கு நீ வாரலி, அவனை விடக்கூடாது. பணங்கிழங்கெல்லாம் புடுங்குவேன். No no no.
நீங்க அந்த காதுல வாங்கிக்காதீங்க.
நான் அத்தனை இனத்த கத்துக்கணும்
சுகந்தான் சுகந்தான்
செம்பரணி சந்தனமே என்று ஒரு பெண்ணாச்சா
இல்லாம
போமுந்தானைய பிடிக்கட்டுமா,
சும்மா இரு,
அந்த முத்தாரத்தை கடிக்கட்டுமா?
கொஞ்சம் ஒரு
மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே மாமை மக பிடிக்கலையா? ஓ மஞ்ச மர வழி இல்லையா வந்து நில்லு மறிக்கொழுந்தே. தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணை யாரும் பின்னடியோ எப்போது கொலை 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 கொலை. தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது ஒரு நினப்பு மனசு வாட்டுதையா, ஓம் பிரிவு உசிர போக்குதையா.
உன் பேரில மசுர போக்குதையா.
மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே.